வந்து வாக்கு செலுத்திருக்காங்க. பணம் வந்து தான் இங்க வென்றிருக்கு, நாங்க வந்து எதுவுமே கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
நாங்களும் கொடுக்கல, அவங்களும் கொடுக்கல. மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்க. அதிமுக ஓட்டு யாருக்கு? அறுபத்தி ஐயாயிரம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. எங்களுக்கு இன்னைக்கு அது அதிகமான ஓட்டு எங்களுக்கு தான் விழுந்திருக்கு. அதை வந்து எப்படி பெரிய வெற்றின்னு அவர் சொல்றாருன்னு எங்களுக்கு தெரியல. அவர் அதிமுக ஓட்டு தனக்கு விழுகும்னு நினைச்சாரு, விழுகல. அப்புறம் எப்படி அவருக்கு பெரிய வெற்றி? உண்மையான வெற்றி மாண்புமிகு தலைவர் தளபதி அவருடைய மூன்றாண்டு ஆட்சியினுடைய சாதனைகளுக்கு நாற்பதுக்கு நாற்பது எப்படி வெற்றி பெற்றவோ அதுபோல ஒரு பானை சொட்டுக்கு ஒரு சோறு பதம் என்பதை போல விக்கிரவாண்டி தேர்தலும் எங்களுக்கு மிகப்பெரிய எழுச்சியையும் உற்சாகத்தையும் வெற்றியையும் எங்களுக்கும் எங்கள் தலைவருக்கு தந்திருக்கிறது.
பாஜக கூட்டணி அமைச்சனாலதான் வந்து அதிமுக ஓட்டு கூட உங்களுக்கு போகல.
அது அவங்களுக்கு தான் தெரியும். ஆனா நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டருக்கு அடுத்த இடம் என்று வந்தால் அது திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஏன்னா இன்னைக்கு மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் இந்த திராவிட இயக்கத்தை தமிழகத்திலே வேரூன்ற செய்து அதை மிகச் சிறப்பாக வழிநடத்தக்கூடிய ஒரே தலைவர் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள் தான். அதை உணர்ந்து அதிமுக தொண்டர்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க.
தமிழகத்துல கடந்த ரெண்டு மூணு நாட்கள் நடந்தது. குறிப்பா வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல என்கவுண்டர் செய்யப்பட்டது.
இந்த முதல் ஒண்ணுன்னா கேட்டுக்கங்க, ரெண்டு என்கவுண்டர் நடந்திருக்கு. என்கவுண்டர் நடக்கலைன்னா ரவுடிகள் நடக்கல, ஒருத்தரையும் சுட்டுக் கொள்ளல வைக்கலைன்னு சொல்றீங்க. என்கவுண்டர் நடந்தா நடந்திருக்குன்னு கேக்குறீங்க. ஆக ரெண்டு பதில் நீங்களே தான் சொல்றீங்க. அவங்க தப்பிச்சு போற போது அவங்கள வந்து நம்ம வந்து என்ன பண்ண முடியும்? சுட்டு தான் பிடிக்க முடியும். வேற என்ன பண்ண முடியும்? ரவுடிகள் இன்றைக்கு கட்டுப்படுத்தப்பட வேண்டும். அதுக்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கைகள் எடுத்துக்கொண்டிருக்கிறது.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் அந்த திருவேங்கடம் வந்து சிறையில் இருக்கிற போது அவரை அந்த ஆயுதம் பார்த்ததா இருக்காங்க.
இல்ல, ஆம்ஸ்ட்ராங் யாரையோ காப்பாற்றுவதற்காக என்கவுண்டர் பண்றாங்க அப்படின்னு
ஆனா திமுக வந்து தலையீடு இருக்கா அப்படின்ற சந்தேகத்தை வந்து அண்ணாமலை கிளப்பி இருக்காரு இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு.
அதாவது எப்பவுமே எதிர்கட்சிகளுக்கு வந்து யூகமான சந்தேகங்கள், புதுமையான சந்தேகங்கள்லாம் வரும். ஆனா இந்த ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பொறுத்த வரைக்கும் திருவேங்கடத்திடமிருந்து கைப்பற்றப்பட்ட வீடியோ ஆதாரங்களை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். எல்லாம் ரைட்டா பார்த்துருக்கீங்களா? எப்படி எப்படி அந்த சம்பவம் நடந்தது என்பது. அப்ப அந்த சம்பவத்துல நேரடியாக ஈடுபட்ட குற்றவாளிகள் இப்பொழுது பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவங்க வந்து இன்றைக்கு அதுல வந்து தப்பித்து ஓட முயன்ற திருவேங்கடம் சுட சுடப்பட்டிருக்கிறார். அதான் அங்க என்கவுண்டர் நடந்திருக்கு. அதை தவிர இதுல திமுகவுக்கு தொடர்பு இருக்கா இல்லையான்னு எப்படி நீங்களா சொல்றீங்க? அவர் ஜோசியம் பார்த்துட்டு வந்து சொன்னா சொல்லட்டும், யாருக்கிட்ட தொடர்பு இருக்குன்னு சொன்னாங்கன்னா அதையும் நாங்க விசாரிக்கிறதுக்கு எங்க முதலமைச்சர் தயாரா தான் இருக்காரு. நிச்சயமாக எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து மாயாவதி கட்சி ஒண்ணு எங்களுக்கு எதிர்கட்சி எல்லாம் கிடையாது. எங்களுடைய எங்களுக்கு வேண்டிய கட்சி தான். ஆம்ஸ்ட்ராங் ஒண்ணு எங்களுக்கு எதிரியெல்லாம் கிடையாது, எங்களுக்கு தோழமை தான், வேண்டியவர் தான். அதனால வந்து அந்த கொலை வழக்கை வந்து நிச்சயமாக நாங்கள் மாறுபட்ட கோணத்துல நாங்க பார்க்கறது கிடையாது. உண்மை குற்றவாளிகள் எங்களுக்கு அடையாளம் தெரிந்து உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்திருக்கிறோம். இதில் ஏதாவது சதிச்செயல் இருக்கிறதா என்றால் அது புலனாய்விலே தான் தெரிய வரும். அப்பொழுது உண்மையான, அதாவது இவங்களை தவிர வேற யார் சம்பந்தப்பட்டிருந்தா புலனாய்வு உண்மையை கொண்டு வரும். ஆனால் எங்களை பொறுத்தவரை இன்றைக்கு உண்மை குற்றவாளிகள் பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
சார், கலைஞர் பற்றி சீமானோட பாடல் வந்து அவதூறா இருக்கு அப்படின்னு சொல்லி பல்வேறு
அதாவது தலைவர் கலைஞரை பற்றி, அதாவது முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் எல்லா துறைகளிலும் சாதனை படைத்த ஒரே அரசியல் தலைவர் அவர்தான். எந்த துறை எடுத்தாலும் அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தலைவர் இனிமேல் தமிழ்நாட்டில் கிடைக்கவே மாட்டார். அந்த அளவுக்கு மிகச்சிறந்த வீடு இணையற்ற ஒரு அரசியல் தலைவர். அவரை யார் இழிவுபடுத்தி பேசினாலும் அவர்கள் தங்களை இழிவுபடுத்திக் கொள்வதாக அர்த்தம்.
காவேரி இஷ்யூல எட்டாயிரம் கனஅடி தண்ணி தான் திறக்க முடியும் கர்நாடகா வந்து
அது கர்நாடகாவினுடைய அனைத்து கட்சி கூட்டம் அவ்வளவுதானே.
தமிழகத்துல
நம்ம வந்து காவிரி உபரிநீர் திட்டம் இதுகளில் வந்து நம்ம வந்து நம்மளுடைய கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். உச்ச நீதிமன்றத்திலும் வலியுறுத்துறோம். அவங்க எவ்வளவு திறந்து விட சொல்றாங்களோ அதுல வந்து நாங்க நிச்சயமாக உரிய நிலை நிச்சயமாக அங்க தீர்ப்பாயத்துல பெறுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுப்போம். ஏன்னா இப்ப அங்க நல்ல மழை பெஞ்சிருக்கு, அதனால இனிமே தண்ணி தர்றதுல அவங்களுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. அதை வந்து உரிய முறையில் தீர்ப்பாயத்தில் தெரிவித்து நாங்கள் பெற்றுத்தரோம்.
அண்ணாமலை நேற்று பேசும்போது மத்திய அரசு இதுல என்ன பங்கு இருக்கு, தமிழக முதல்வர் கர்நாடக முதலமைச்சர் நேருக்கு சந்திப்பு வலியுறுத்துறோம், இதை ஒருத்தர் மத்திய அரசு கடிதம் எழுதினா நாங்க என்ன பண்ண முடியும்?
அப்புறம் மத்திய அரசு தானே அங்க தீர்ப்பாயத்தை வச்சுக்கிட்டு இருக்கு, மத்திய அரசு தானே எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள்ட்ட தானே இவங்க போய் நாங்க தண்ணி திறந்து விட மாட்டோம்னு சொல்றாங்க. அங்க நாங்களும் போய் அவங்கள்ட்ட தானே தண்ணி திறந்து விடுங்கன்னு கேட்க வேண்டியது இருக்கு. இரண்டு மாநிலங்களுக்கு இடைப்பட்ட ஒரு பிரச்சனை வருகிற பொழுது அதிலே மத்திய அரசு தான் தலையிட்டு அதிலே ஒரு முடிவை காண வேண்டும். அதுக்கு ஒன்றிய அரசுக்குத்தான் உரிமையை தவிர நாங்க ரெண்டு பேரும் போய் நேரா பேசிக்கிறது இல்லை. இது பங்காளிகள் பிரச்சனை இல்லை, நாங்க ரெண்டு பேரும் சொத்து தகராறு கிடையாது, பேசிக்கிட்டு இருக்கலாம். இதுல வந்து மத்தியஸ்தம் பண்ண வேண்டிய பொறுப்பு, அதை பெற்றுத்தர வேண்டிய பொறுப்பு, கடமை ஒன்றிய அரசுக்குத்தான் உண்டே தவிர வேற யாருக்கும் இல்லை. அதனாலதான் ஒன்றிய அரசுக்கு இதுல பங்கு இருக்கு என்று சொல்லுகிறோம்.
நேற்று அவர் அவர் முன்னூறு பேசும்போது பஞ்சாபுக்கும் முன்னூறு மாநிலத்துக்கும் தகவல் வரும்போது இந்திரா காந்தி வந்து பஞ்சாப் அரசு வந்து திருப்பி சிக்ஸ் பயன்படுத்தி கலைச்சாங்க, அந்த மாதிரி நாங்க கலைக்க மாட்டோம் அப்படின்னு வந்து தொடர்ந்து ஒரு மூணு ரெண்டு மூணு திருப்பு வலியுறுத்தி
இப்போ இப்போ வந்து எந்த அரசியல் சட்டத்தை நீங்க வந்து அவர் சொல்றபடி எல்லாம் திரும்பி வச்சு கலைக்கலாம் முடியாது. அங்க பார்லிமெண்ட்ல டூ தேர்ட் மெஜாரிட்டி வேணும், அவங்களுக்கு டூ தேர்ட் மெஜாரிட்டியும் கிடையாது. எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிட்டு போட்டு அங்க வந்து தூக்கி போட்டுட்டு கொண்டு வந்தாங்கன்னா கூட அந்த தீர்மானம் செல்லாதுன்னு சுப்ரீம் கோர்ட்ல நம்ம போய் வாதாடி வெற்றி பெற முடியும். எனவே இந்த அரசை கலைப்பதற்கு அவர்களால் முடியாது. இங்கு சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கிறது. எனவே இங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். மக்களுக்கு தேவையான திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த அரசை அசைக்க எந்த சக்தியாலும் முடியாது.
தென்காசியில இருந்து தமிழ் இது சசிகலா வந்து சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காங்க. இது அதிமுக என்ன?
இது அவங்க பிரச்சனைங்க, ஆரம்பிச்சுட்டு போறாங்க. அவங்க சுற்றுலா வரணும்னு நினைச்சாங்கன்னா சுற்றுலா வந்துட்டு போறாங்க.
ஆளுநர் ஆளுநர் வந்து கள்ளச்சாராய மரணத்தை பத்தி தலைமை ஆளுநர் வந்து கள்ளச்சாராய விவகாரத்தை பத்தி ஒரு விமர்சனம் பண்ணிருக்காங்க.
இதெல்லாமா ஒரு கேள்வி. அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு பொழுதுபோகல சுற்றுலா வருவாங்க. அதெல்லாம் நாங்க சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் அவருக்கு.